எப்ப சோனி, எப்ப சோனி, அதான் இவ்வளோ கலர் இருக்குல்ல, எல்லா லீஃபுக்கும் வேற வேற கலர் மாதிரி கொடுத்து ஆப்போசிட் ஆப்போசிட் சேம் கலர் கொடுத்துருக்கலாம்ல, எதுக்கு ஒரே கலர் கொடுக்க சொன்னா?
இப்ப அரமண்டலு அவ்வளோ கலரையும் இப்பயே கொடுத்துட்டேன்னா பொங்கல் போட்டி அப்போ நம்ம கையில மொக்க கலர் தான் இருக்கும். அதான் நல்ல கலரெல்லாம் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் பொங்கலுக்கு போட்டிக்கு யூஸ் பண்றதுக்காக. மொக்க கலரெல்லாம் இப்போதைக்கு கொடுத்து அப்படியே நம்ம வீட்டுக்கு குழம்புட மட்டும் ஒப்பேத்திக்கலாம். அதான்.
எப்ப கிறுக்கி, இந்த பிங்க் கலர் மொக்க கலராக என்ன அழகா இருக்கு. இந்த கலரை போய் அப்போ வேஸ்ட் பண்ணியிருக்க, அப்போ இதை பொங்கலுக்கு வச்சிருக்கலாம்ல.
இந்த கலர் நிறைய காய்ச்சிட்டேன் பத்துக்க, நிறைய இருக்கு. அதனால தான் இதை இப்போ யூஸ் பண்ணேன். அதான் எல்லா லீஃபுக்குமே சேம் கலர் கொடுத்து விட்டுட்டேன்.
என்னமோ போ. சரி, பொங்கல் போட்டியப்போ எனக்கும் கொஞ்சம் கலர் தந்துருவே. நான் தான் காய்ச்சேன், நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு வச்சுக்கிடாதவ.
இல்லை இல்லை, அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் தருவேன். நீ அம்மா கிட்ட கொஞ்சம் ஜிகுனாக்கு மட்டும் காசு வாங்கி தந்துறேனே. ஜிகுனா போட்டால் தான் கலர் இன்னும் தூக்கலாக இருக்கும் பத்துக்க. அப்படி லைட்டு வெளிச்சத்தில் நைட்டு போட்டியப்போ நம்ம கோலம் மட்டும் தக தகன்னு முன்னணும். அதனால நல்ல மல்டி கலர்ல நிறைய ஜிகுனா போடணும். அதை மட்டும் அம்மாட்ட எப்படின்னா காசு வாங்கி தந்துரு, நான் ஜிகுனா வாங்கி கலந்துடுறேன். ஏன்னா நீ கேட்டாதான் அம்மா காசு தருவா, நான் கேட்டா தரமாட்டா. அதான்.
சரி, நான் அம்மா கிட்ட காசு வாங்கி தரேன். நீ எனக்கும் கோலை போட்டிக்கு நல்ல நல்ல கலராக தரணும். எனக்கு மொக்க கலர் எடுத்து தந்துடக்கூடாது, சொல்லிட்டேன் அம்மா.
முத இந்த வருஷம் உன்னையே ஃபர்ஸ்ட் கோல போட்டியில சேர்க்காவலான்னு முத பாரு.
எவ என்னைய சேர்க்க மாட்டாவளோ?
ஆமா, நீ இந்த வருஷம் காலேஜ் இல்ல, காலேஜ் பிள்ளைலாம் எப்படி சேர்ப்பவ? கண்டிப்பா சேர்க்க மாட்டாவ பேரு.
எவ என்னப்ப சொல்ற?
சின்ன பொண்ணு இங்கதான் இருக்கல, ரெண்டு பேரும் கோலம் போட்டுக்கிட்டு.
வா பூமாரி சின்ன பொண்ணு.
இப்போ இன்னுமா நீங்கள் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கியே? வெயில் அடித்து எவ்வளோ நேரம் ஆகுது? அவ்வளோரம் வெயில் அடிக்கிறதுக்கு முன்னாடி தூத்து தொளிச்சு கோலம் போட்டுருவாவ. நீங்கள் வெயில் அடிக்க வரைக்கும் வெயிட் பண்ணி கோலம் போடுறீங்களாக்கோ?
இன்னைக்கு சண்டே இல்ல, அதான் ரொம்ப நேரம் தூங்கிட்டோம். ஸ்கூல் இருக்கு இன்னைக்குன்னா ஸ்கூலுக்கு லேட் ஆக போகுதுன்னு காலையில எந்திரிச்சதும் கடகடன்னு ஏதோ ஒரு கோலத்தை போட்டுட்டு கடகடன்னு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவோம். இன்னைக்கு லேட்டா பொறுமையா பாத்துக்கிடலான்னு நாங்க பொறுமையா இருந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியா? நாங்க வரும்போது என்னமோ பொங்கல் போட்டின்லாம் பேச்சு அடிபட்டுச்சு. ஆமா, எங்க அக்கா சந்தியா வந்த வருஷம் கோல போட்டியில சேர்த்துக்கிட மாட்டாவுல, அதை தான் அவட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவ அதுக்கு அப்படியா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு இருக்கா.
ஆமாப்பா பூமாரி, இவ இந்த வருஷம் போட்டியில என்னைய சேர்க்க மாட்டாவளோப, கடுப்பா இருக்கு. நானும் உங்க கூட சேர்ந்து கோலம் போடலான்னு பார்த்தேன்.
காலேஜ் பிள்ளைகளெல்லாம் எந்த வருஷம் கோலம் போட்டியில் சேர்த்தாவ? கண்டிப்பாக சேர்க்க மாட்டாவ பேரு. வேற சின்ன பிள்ளைகள் கூட பெரிய பிள்ளைகள் கோலம் போட்டுனா பெரிய பிள்ளைகள் ஜெயிச்சிரும்னு சொல்லிக்கிட்டு கோலம் போட உன்னையெல்லாம் விட மாட்டாவ.
இவ நான் போடிய கோலத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதாவ? நான்லாம் என்ன ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக வாங்க போறேன்? சும்மா ஆறுதல் ப்ரைஸுக்காகவாவது நான் ஒரு கோலம் போட்டுக்கிடுவேன் பே. அதுல போய் இப்படி மண்ணள்ளி போடுறாங்களே.
அப்பனா சந்தியா, நீ என்ன பண்ணு, உன் சைஸுக்கு இருக்க பிள்ளைலாம் இருக்கும்ல, காலேஜ் படிக்க பிள்ளைகளு, அவியலெல்லாம் கூட்டு சேர்த்துக்க, ஒரு 10 பேரையாவது சேர்த்துக்க. சேர்த்துக்கிட்டு எங்களுக்கு போட்டி வைங்கன்னு சொல்லி சொல்லு. அப்புறம் உங்களுக்கு போட்டி வச்சேன்னா அந்த 10 பேர்ல இருந்து பிரைஸ் தருவாவல்ல.
ம், சேர்ந்துட்டு தான் மறுவேளை பப்பாளுவ பேர் ஓவராக சீன் போடுவாளுவ. இப்போ பூமாரி, உங்கள் சதீஷ் தானே போட்டிக்கு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவான். அப்போ நைஸாக என்னையும் சேர்த்து விட சொல்லுவே.
இப்ப கிரிக்கி, அவன் எப்படிப்பா உன்னைய சேர்க்க முடியும்? அவன் உன்னைய சேர்த்தானா எல்லாரும் சும்மா விடுவாங்களோ? மற்ற பிள்ளைகளோட அம்மாலாம் கேட்பாங்கல்ல, அந்த பிள்ளை பெரிய பிள்ளை தானே காலேஜ் படிக்க, அந்த பிள்ளை கூட என் பிள்ளையெல்லாம் போட்டிக்கு சேர்த்து விடுறியா, அப்புறம் என் பிள்ளையெல்லாம் ஜெயிக்காதுல்லான்னு சொல்லி சண்டைக்கு வருவாவ.
ஆமாம் சரிதான், வேற அவங்கிட்ட தான் சண்டைக்கு போவாவ, எனக்கு புரியுது. இருந்தாலும் எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியலையே.
சரி சந்தியா விடு, நம்ம வாங்குறதே ஆறுதல் ப்ரைஸ் தானே, என்னமோ ஃபஸ்ட்டு ப்ரைஸாக வாங்க போகிறோம், இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. நீங்கள் சும்மா கோலம் போடுறத வேடிக்கை பாரு, ஆடியன்ஸாக இருந்து என்கரேஜ் பண்ணு.
சரி, நீங்களாம் கோலம் போடும்போது அந்த பக்கம் பார்க்க கூட விட மாட்டாவ, வேற எங்கே போய் வந்து என்கரேஜ் பண்ண?
ஆமாம், என்ன கோலம் போடுறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி மற்ற யாரையும் விட மாட்டாவில்லாங்க.
ஆமாப்பா, அதான் கடுப்பாக இருக்குது. நீங்களாம் எல்லா போட்டியிலையும் சேரலாம், நான் எதுலேயுமே சேர முடியாதப்போ.
ஆமா சந்தியா, நீ எல்லாமே பெரிய ஆள் லிஸ்ட்ல தான் இனிமே சேருவ.
இப்போ எனக்கு மட்டும் என்ன வயசாக ஆயிட்டு நானும் உங்களோட செட்டு தானே?
அதெல்லாம் கணக்கு கிடையாது மகளே, நீ காலேஜ் போற இனிமே, அதனால நீ எங்க செட்டுலாம் கிடையாது. நாங்களாம் ஸ்கூல் போற பிள்ளைகளு, நீ காலேஜ் போற பிள்ளைகளு, நீ பெரிய ஆள் லிஸ்ட் தான் இனிமே.
சரி என்னப்பா, அப்போ போட்டியில் நீங்கள் மட்டும் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்களா?
சந்தியா, நீ ஒன்றும் வருத்தப்படாத, அடுத்த வருஷம் நாங்களும் காலேஜ். அப்ப நினைச்சு பாரு, நாங்களும் அடுத்த வருஷம் உன் செட் ஆயிருவோம். அப்புறம் எங்கள் வழியே சேர்த்துக்கிட மாட்டாவ. ஆமா, அடுத்த வருஷம் எங்களுக்கும் கிடையாது. இப்பவே ஜாயின் பண்ணிக்க நீ. எல்லாரும் பெரிய ஆளுவ கூடயும் போட்டியில இந்த வாலிபால் கடத்துதல், அப்புறம் என்னது உங்களுக்குலாம் என்னென்ன வைப்பாங்க, அதிர்ஷ்ட கட்டம், அதிர்ஷ்ட எண், இந்த மாதிரி உட்கார்ந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி விளையாட்டு தருவாங்க, அதை மட்டும் விளையாடு.
சரி போங்கவே.
சரி சரி சந்தியா, ஃப்ரீயாக விடு, ஃப்ரீயாக விடு. போட்டி நடக்கும்போது பார்த்துக்கிடலாம். உன் செட்டில் யார் யாரெல்லாம் இருக்காவளோ அயலெல்லாம் கையை பிடிச்சி இழுத்து கொண்டு விட்டுடுறேன், அவங்க கூட ஜாயின் பண்ணிக்க.
ஒரு கிரிக்கியோளும் வர மாட்டாளுவே, நாங்களாம் பெரிய இதுன்னு சீன் போடுவாளுவே.
ஆமா சின்ன பொண்ணு, நீ எப்படி காலங்காத்தால இப்ப இங்க வந்தா பூமாரி கூட? உங்க அம்மா வெளியே விட மாட்டாவுல?
இந்தா பூ மாதிரி வீட்டுக்கு வந்தா பால் வாங்க, அந்தால அவ கூட போறேன்ட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆமா, அவி அம்மா கூப்பிட்டுட்டே கிடந்தாவ, நான் கொஞ்சம் கழிச்சு தான் வருவேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டா. அப்பதான் இந்த தெருவுல உங்க சத்தம் கேட்டுச்சு, அப்ப நீங்க இங்கதான் கிடைக்கிய போல இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க இங்க வந்துட்டோம். சரி அப்ப பூமாரி, நீ வீட்டுல கொண்டு போய் பாலை கொடுத்துட்டு வா, வேற உங்க வீட்டுல தேட போறவ உன்னைய. ஐயோ ஆமா, நானே மறந்தே போயிட்டேன். இந்த பாலை கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்ப சின்ன பொண்ணு, நீ வாரியா இல்லைன்னா இங்க இருக்கியா?
பூமாரி நான் இங்கே இருக்கேன், நீ பாலை மட்டும் கொடுத்துட்டு ஓடி வந்துரு. என்ன நீயும் ஏதாவது சொல்லிட்டு வேற உங்கள் வீட்டில் பிடிச்சி வச்சுக்கிட்ட போறாவே.
ஆமாவே, எங்க வீட்லயும் வீடெல்லாம் பொங்கலுக்கு சுத்தம் பண்ணணும், வேலை நிறைய கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு வெளியே விடுவாங்களான்னு தெரியலவே. போனா பிடிச்சு வச்சுக்கிடுவாவே. இப்ப என்ன பண்ண? எங்க வீட்லயும் எங்க அம்மா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கணும்னு அவ்வளவு பாத்திரத்தையும் முத்தத்துல அள்ளி போட்டு வச்சிருக்கா. ஒட்டடை கிட்டடெல்லாம் நேற்று அடிச்சு கொஞ்சம் வீடை சுத்தம் பண்ணி வச்சிருக்கா. இன்னும் இன்னைக்கு பெயிண்ட் அடிக்கணுமா, நிறைய வேலை கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எங்க அம்மையும். ஐயோ, பொங்கல் வர்றதுக்குள்ள நம்மள ஒரு வழி பண்ணிடுவா போல இருக்க வீட்டுல. இவ்வளவு என்ன வெளியே என்ன பண்ணியாளுவே? கோலம் பொடியும் கோலம் பொடியன்னு வெளியே தான் உட்கார்ந்துருக்காளுவே, வீட்டுக்குள்ள எந்திரிச்சு வராண்டிங்காளுவல.
ஏலா சோனி, ஏ சந்தியா, சத்தம் தரளவுலான்னு பாரு. அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்காளுவே? ஆமாவே, இந்த பொங்கலுக்கு துணிலாம் நமக்கு எடுத்து தராண்டாவே. இருக்க துணியை போடு, கிழிஞ்ச துணியை போடு, அப்படி இப்படின்னு நம்மளை வெறுப்பேத்துவாவே. ஆனா வேலை மட்டும் வேலை சொல்லி நம்மளை கொன்னு எடுத்துருவா பாத்துக்க. அது என்னமோ சரிதான் சோனி. விடிய விடிய உட்கார்ந்து கோலம் போடுவாளுவே. விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியாம. கொஞ்சம் நமக்கு வேலை செஞ்சு தருவாளுவன்னு பார்த்தா அந்த லீவுல கூட நமக்கு வேலை செஞ்சு தராண்டேங்களுவே. எல்லாம் எவ்வளவு நேரமா இருந்து கோலம் போடுவியே? அட சின்ன பொண்ணும் பூமாரியும் எப்ப வந்தாவே?
ஏ அப்பா பியாய் மாதிரிலாம் சிரிச்சிட்டு வந்து நிக்கா.
எம்மா, நீ எங்களை திட்ட வேணாலும் செய்யுமா, தயவு செய்து இந்த மாதிரி சிரிக்காத. எல்லாம் என்னெல்லாம் உங்களுக்கு சும்மா சும்மா என்னைய கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கியே. சரி, பிள்ளைகள் வந்திருக்காள்வலான்னு வந்தவங்கள பார்த்து சிரிச்சேன்னா உங்களுக்கு பொறுக்காத, உடனே என்னைய கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க ரெண்டு பேரும். ஐயோ, பெரியம்மாக்கு என்னாச்சு? ஏன் இப்படி இருக்க ஒரு மாதிரியே கத்துறவ? பூமாரி, நீ ஒன்றும் பயப்படாத. எங்க அம்மா இப்படிதான் பியாய் பிடிச்ச மாதிரி திடீர் திடீர்னு கத்துவா.
ஓ my God, உங்க அம்மாவுக்கு திட்டும்போது எவ்வளோ பெரிய வாயி.
எம்மோ இந்த மாதிரி தான் அப்பா கிட்ட சண்டை போட்டியோ, அதனாலதான் அப்பா பயந்து வாடிட்டாரோ நான் தோட்டத்துல இருந்துக்கிடியேன்னு.
சந்தியா, இருந்தாலும் இருக்கும். நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்ற கேப்ல அப்பா கிட்ட இந்த மாதிரி தான் கத்திரிப்பாலாம் இருக்கும். அதனால அப்பா பயந்து தெரிச்சு வாடி இருப்பாவ.
ஐயையோ, எங்க அப்பாக்கு ஜுரங்கிற வந்துச்சோ தெரியலையே.
நமக்கே அம்மையை பார்க்க இவ்வளவு கொடூரமா இருக்க, அப்பா பயந்து பீச்சாலும் பீச்சிருப்பாரு. ஏலா, உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு தானா?
எம்மோ நீ கோவப்படும் போது உன் வாய் கடாப்புட்டி மாதிரி என்ன பெருசா விரியுது தெரியுமா? இங்க பாரு சின்ன பொண்ணு நிலைமையெல்லாம் பாரு. அவளெல்லாம் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் மூஞ்சில தண்ணி தான் எரியணும், பியாய் எறிஞ்ச மாதிரி இருக்கா.
சந்தியா, உங்க அம்மாக்கு என்ன ஆச்சு? அவிய எப்பயும் இப்படி கோவப்படவே மாட்டாவல.
அதுவா சின்ன பொண்ணு, எங்க அம்மாக்குள்ள ஒரு பியாய் இருக்கு பத்துக்க. அந்த பியாய் தான் இப்படிலாம் பண்ணுது.
சந்தியா, உண்மையாவா?
இந்த பிள்ளைகளு நம்மளை என்னன்னு கேலி பண்ணுது பாரு. எம்மா, என் பிள்ளைகளு சொல்லியதெல்லாம் நம்பாதீங்கம்மா. எனக்கு பியாயெல்லாம் பிடிக்கல. உங்களோட வீட்டில் போய் லட்சுமி அக்காவுக்கு பியாய் பிடிச்சிருக்குன்னு போய் சொல்லி விடாதீங்க. அவ்வளோ மந்திரிக்கிறதுக்கு வந்துருவாளுவே.
எப்ப சின்ன பொண்ணு, நீ நம்பாத, எங்க அம்மைக்கு பியாய் தான் பிடிச்சிருக்கு. இந்த பியாய் அப்பப்போ மாற்றி மாற்றி பேசும் பத்துக்க, சிரிக்கும், இந்த மாதிரி கோவப்படும், அப்புறம் இப்படி சோகமாலாம் இருக்கும். மாறி மாறி எங்கள் அம்மைக்கு வரும் பத்துக்க.
உங்களை தோலை உரிச்சு விடுவேன். வந்து வேலையை பாருங்களா. கோலம் பொடியளவலாம் கோலம். எந்திரிச்ச நேரத்துல இருந்து தெருவுல தான் கிடக்காளுவே. எம்மா சின்ன பொண்ணு பூமாரி, வீட்டு வேலைக்கு வரணும்னா வாங்கம்மா. அவ்வளோ சொல்லி அதெல்லாம் காதுல வாங்காதீங்க. அவ்வளோ இப்படிதான் என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடப்பாளுவே.
எம்மா, நாளாம் வீட்டுக்கு வரலப்பா. ஒருபடியா சிரிக்காவ, ஒருபடியா முறைக்காவ, ஒருபடியா கவலைப்படியாவ. பார்க்கவே வித்தியாசமா இருக்கு லட்சுமி பெரியம்மாவ.
பாத்தியா எங்க அம்மா எப்படி இருக்கான்னு? இப்படிதான் அப்பப்ப சந்திரமுகியா மாறிடுவா எங்க அம்மா.
எம்மா, எனக்கு பயமா இருக்கு. நான் பூமாரி வீட்டுக்கே போறேன். பூமாரி ஓடியா, நான் உங்க வீட்டுக்கே வாரேன்.
ஏன்னா பூமாரி, உன்னை பால் வாங்கிட்டு வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஐயோ, எங்க அம்மையை விட பூமாரி அம்மா இன்னும் மோசமா கொடூரமா இருக்காவளே. அம்மா பால் வாங்கிட்டேன், வரதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு, கதை பேசிக்கிட்டே இருந்துட்டேன். கொண்டா பாலை, ஒழுங்கா சீக்கிரம் வீடு வந்து சேரு. எம்மா சோனி, உங்க அம்மா எங்க வீட்டுல இருக்காவளோ? ஆமா சித்தியே. ஆ சரி சரி, நான் அப்புறமா லட்சுமி அக்காட்ட பேசிக்கிறேன். சரி நான் வாரேன் இப்போ. ஆ சரி சித்தியே.
பூமாரி, நான் உங்க வீட்டுக்கும் வரல, நான் எங்க வீட்டுக்கே போறேன்.
சின்ன பொண்ணு பயப்படாத, எங்க அம்மையும் அப்பப்ப இப்படிதான் கொஞ்சம் இப்படிதான் நடந்துக்கிடுவாங்க, அதனால நீ ஒன்றும் பயப்படாத.
எப்ப பூமாரி, உங்க அம்மைக்கு எங்க அம்மையே எவ்வளோ தேவலாம் போல இருக்கு.
எம்மா, நான் யார் வீட்டுக்கும் வரலப்பா, நான் எங்க வீட்டுக்கே போறேன். எங்க அம்மையே தேவையில்லாம் போல இருக்கு. உங்க அம்மையெல்லாம் இன்னும் கொடூரமா இருக்காவ. எனக்கு இவங்களெல்லாம் பார்க்க பயமா இருக்கு.
பயப்படாத சின்ன பொண்ணு, இன்னைக்கு தானே முதல் தடவை பார்த்துருக்க, இனிமே அடிக்கடி பார்க்க வேண்டியிருக்கும்.
போங்க, நான் வீட்டுக்கே போறேன்.
எப்ப எப்ப சின்ன பொண்ணு நெல்லு, எப்ப சின்ன பொண்ணு நெல்லு, போய் போவாத.
போங்க, நான் போறேன்.
என்ன சோனி இப்படி சின்ன பொண்ணு பயந்து ஓடுறா?
இப்பதானே முத தடவை பார்த்துருக்க, அதான் பியாயிருந்த மாதிரி இருப்பா. போக போக பழகிரும்.